அட தீர தீர மிரந்தான் சண்டைக்கு நின்றானா.
வாடாங்க.
எங்கடா எங்கடா
அப்படியா?
எங்கடா துண்டு வச்சுட்டு
அடியா சண்டா வாடகை யாருக்கு
என்ன அடி அடிச்சான்? என்ன அடி அடிச்சான் நீ?
உன்னை தூக்கி அடிப்ப பாரு 98 காலவல்லே. என்ன தூக்கி
நான் யாருப்பா சண்டைக்கு ஓட்டுறான்?
அமைச்சரே, இப்படி பார்த்தால் ஆகாது.
ஏங்க மகாராஜா, உன்னை கட்டி போடலாம் இங்க.
ரெண்டு பேர்த்தையும் கட்டிடுறா.
எங்கடா போயிட்டான்? வாடா டேய்.
சரி,
ஏய், கட்டி போடு. எம்மாண்டா அடி அடிப்பீங்க நீ?
வெளியே இழுத்தா வெளியே இழுத்தா அடிச்சே ஆகணும்.
ஐயோ தெய்வமே, நான் என்ன செய்வேன்? பாஞ்சாலியை தேடிக்கொண்டு வனத்தில் வந்து
ஏங்க இதுக்கெல்லாம் என்ன பண்ண நான் சொல்றேன் சாமி.
நீட்டுறா கையா, நீட்டுறா கையா, நீட்டுறா கையா.
ஒரு பெண்ணை பார்த்து
டேய்
ஏங்க மகாராஜா, எந்த கை பொண்டாட்டி அடிச்சிச்சு?
மயங்கமா இருந்து அந்த பெண்ணோட சேர வேண்டும் என்று சேர்ந்தேன்.
சரி சரி. ஆமா
இப்படி நான் பெண்ணை பார்த்து ஆசைப்பட்டது தப்பு இல்லை இல்லையா?
ஆமாங்க. நான் அப்ப என்ன சொன்னேன்?
இந்த சண்டாள கையில மாட்டி விட்டேனே.
இதுக்கெல்லாம் என்ன பண்ண தெரியுமா?
நான் ஐயோ, நான் என்ன செய்ய? ஆபத்து வந்தது ஐயா.
கதறிக்கு
பார்த்தாயா?
ஐயோ
கதறிக்கின்றான், குமரிக்கின்றான், பார்த்தாயா?
ஐயோ அண்ணா, ஐயோ
வாடாங்கே கதறிக்கொண்டிருக்கின்றாயா? வாலிக்காதல கடிக்கின்றேன் என்று
அண்ணா, தேவண்ணா,
எப்படி? வாடாங்கே, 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 இல்லடாங்கே,
வேண்டாம்.
வாடாங்கே, வாடா. அமைச்சரே,
எப்படி?
கதறிக்கின்றாயா, குமரிக்கின்றாயா?
அதானே.
யாரு வனத்திற்கு வந்து யாரு தங்கையை வதை செய்தீர்கள்?
தேவ
பேடி பயிலே, நீட்டா கைய, நீட்டா கைய.
3 நாளைக்கு ஆட்டலாம்.
சாமி,
அமைச்சரே,
தேவண்ணா, வாணா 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 வாணா
கட்டி போட்டுடலாங்க.
கட்டி போடலாமா?
கட்டி போடுற நெடிஞ்சு போச்சு சாமி, கட்டி போட்டுடலாம் சீக்கிரம்.
வாணா வாணா.
இனிமேல் என்ன நடக்குது பார்க்கலாம்.
அப்படி ஆகட்டும்.
கட்டுறா.
உக்காராடே, குழாய் மூட்டு உக்காரா, எல்லாம் அடி போட்டுருவோம். உக்கார.
அமைச்சரே, தம்பி, இவங்களை கட்டி போட்டு காலையில பலி கொடுத்தா உண்டா?
போய் காலையில இருந்து காளியா கோயிலுக்கு பலி கொடுத்துருவோம்.
காலை வெளியே பணம் கொடுத்தோம்.
ஓம் சக்தி அம்மனுக்கு பலி கொடுத்துருவோம்.
பொங்க எடுக்கிறேன்டா.
எடுக்கிறீங்க.
கட்டுறாங்க.
அண்ணா, தேவண்ணா,
உக்காராடே,
அர்ஜுனா, நீ என்ன சோதனை?
இப்படி மனைவியே
உட்காரா, நீட்டுறா கையா, உட்காரா,
வேண்டாம், ஐயோ வேண்டாம்.
அப்ப குழாய் மூட்டு
உட்காரா, நீட்டுறா, கை நீட்டா. கடிச்சா நீ கை நீட்டா, இல்லைன்னா முந்தூர்ல விழுந்துரும்.
கையை மடிக்கிட்டேன், கையை மடிக்கிட்டேன், கையை
முதல்ல கையை நீட்டுறா.
சாமி, கட்டி போட்டுடலாம் விடுங்க, கட்டி போட்டுடலாம் விடுங்க.
மடிக்கிட்டேன். கட்டி விட்டியா?
அண்ணா, அண்ணா,
டேய்,
யாருடைய சோதனை?
இப்படி நம்மளுடைய மனைவியை தேட வந்த இடத்துல
உண்மைதான்.
ஒரு பெண் மீது மோகம் கொண்டு இப்படி தவறான ஒரு சூழல் இடத்துல மாட்டி விட்டுமே அண்ணா.
பார்த்தாயா?
ஐயோ தெய்வமே, என்ன செய்வேன்?
குழாய் மூட்டு என் பேச்சு கேட்டிருந்தீங்களா?
யாருடைய சோதனை?
என் பேச்சு கேட்டிருந்தா
கழுத்துல கௌரிச்சு கட்டி. அண்ணா,
அந்த பங்கோலா எடுத்தாரே. அந்த இருவரும் பலி கொடுக்க அந்த பங்கோலா எடுத்தாரே.
ஏங்க ஓய்,
அமைச்சரே, கதிரவன் உதயம் போய்கின்றது.
ஆமா,
கதிரவன் உதயம் முன்னே காளிக்கு பலி கொடுக்க வேண்டும்.
பள்ளி கொடுக்கலாம் கொஞ்ச நேரம் கழிச்சு சாமி.
அப்படியா?
ஆமா, கதிரவன் வரட்டும், அப்புறம் பள்ளி கொடுத்துக்கலாம்.
கதிரவன் அப்படியா? அப்புறம் பலி கொடுத்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் அப்படி ஆகட்டும்.
ஆயிட்டம்.
ராமநாராயணன் என்ன செய்வார்?
அண்ணா மாமா வைகுண்ட வாசா கண்ணா
மாமா எனக்கு 40 மாமா எனக்கு நல்ல ஐயா. ஓ மாமா பரந்தாமா
மாமா பரந்தாமா வைகுண்ட வாசா.
மாமா இந்த பொழுது நல்ல விடியும் என்ன மாமா வைகுண்டவாசா எங்க இருக்குண்டா? மாமா நாங்க கல்லு கட்ட கோழியார மாமா நாங்க போறோம் மாமா. கண்ணா பரந்தாமா பாண்டவர் தூதா அன்றைக்கு உள்ள நெல்லிக்கனியை போல கார்த்தர் என்று சத்தியங்கள் கொடுத்தாயே மாமா.
மாமா
இந்த வனத்திலே தேடி வந்து இந்த அசிர்வாதி இடத்திலே மாட்டிவிட்டு எங்களை பிடித்து கட்டி விட்டு விடுந்தால் வெள்ளிக்கிழமை நான் இந்த காலைக்கு பலி கொடுக்க வேண்டும் அப்படின்னு கட்டி விட்டானே, உயிர் போகிறதே மாமா பரந்தாமா வைகுண்டவாசா.
மாமா பரந்தாமா வைகுண்ட வாசா நந்த நந்தனா கோபாலா கோவிந்தா மாமா வந்து இந்த நேரத்திலே காத்தருள்வாய் மாமா.
காக்க வேண்டுமே எங்க காக்க வேண்டுமே. இந்த பாண்டவரின் ஐவரையும் பார்க்க வேண்டுமே ஐயா, பார்க்க வேண்டுமே.
அண்ணா நம்ம பண்ணாத தவறுலாம் பண்ணிருக்கோம் அண்ணா.
அவரை பார்க்க வேண்டுமே எங்க பார்க்க வேண்டுமே. இந்த பாண்டவரின் ஐவரையும் பார்க்க வேண்டுமே. அப்பா அர்ஜுனா,
ஐயோ மாமா வைகுண்டவாசா பச்சத்தூர் மேனி கண்ணா பரந்தாமா பாண்டவர் தூதா பொழுது விடிந்தால் வெள்ளிக்கிழமை இந்த பத்திரக்காளிக்கு பலி கொடுப்பேன் என்று சொல்லி கட்டி விட்டானே மாமா.
மாமா
இது என்னால முடியாது சாமி.
ஐயோ மாமா காலா பிடித்து வருகின்றேன்
ஐயோ மாமா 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 நந்த
நான் போறேன்டா அப்பா,
மாமா.
நந்தனா கோபாலா கோவிந்தா
காலா பிடித்து வருகிறேன் மாமா. கஷ்டங்கள் அளிக்க வேண்டும்.
நம்மளால முடியாது.
ஏழபாலா வெங்கடேசா.
ஓ காலா பிடித்தவர மாமா கஷ்டங்கள் அளிக்க வேண்டும் மாமா.
முடியாது முடியாது முடியாது.
மாமா வேணும் மாமா.
நம்மளால ஆகாது.
மாமா
மாமா,
உங்களுடைய பார்ப்பன் வந்திருக்கிறார் மாமா. ஆகாது ஆகாது, ஒரு காலம்
அண்ணா
முடியாது, எங்களால முடியாது. வேண்டாம் வேண்டாம்.
மாமா வைகுண்டவாசா, பச்சத்தூர் மேனி கண்ணா பரந்தாமா பாண்டவர் தூதா, இந்த நேரம் இந்த ஐவர் கொஞ்சம் பாண்டவரை காக்கவில்லை என்றால் நானும் பழம் கொண்ட பீமச்சானால் என் பலமெல்லாம் குறைந்து விட்டது.
ஆஹா,
கீழே விழுந்த கதியை மேலே தூக்கி கையில் பிடிக்க முடியவில்லை.
முடியவில்லை.
இந்த நேரம் எங்களை உயிரை காப்பாற்றவில்லை என்றால் இந்த பாண்டவர் குலமே அழிஞ்சு விடும் மாமா. பாண்டவரே காப்பரண்டி உள்ளாங்க நெல்லிக்கனி போல சக்திகள் கொடுத்தாயே மாமா, இப்ப எங்களை காப்பாற்ற வேண்டாம் மாமா.
நிச்சயந்தா அர்ஜுனா பீமா, அன்று என்ன சொன்ன என் தங்கையிடமாக?
ஆ
எப்படி
மாடாடு மேய்த்தவன் மந்தைக்காடு காத்தவன்,
ஆஹா
குட்டை செவத்துல ஏறினவன், கோழி குஞ்சு தூக்கினவன்,
ஆ ஆ
ஆஹா
வெண்ண திருடி, கண்ணன், கரிமூஞ்சி பையன் அப்படின்ற வார்த்தைகளை எக்கச்சக்கமாக திட்டி விட்டாய்.
ஆ ஆ ஆ
அப்படி சொல்லிட்டு வந்தியல்ல, இன்னைக்கு மாமன் எங்க இருக்கிறான்?
மாமா மாமா வைகுண்டவாசா, பொட்டி ஓட்டியா பொட்டி ஓட்டியா மாமா.
அப்படி அர்ஜுனன் இல்லாத ஆயுதம் இல்லை.
ஆ
இத பார்க்க மாட்டீங்களா? அர்ஜுனன் இல்லாத ஆயுதம் இல்லை, ஆயுதம் இல்லாத அர்ஜுனன் இல்லை என்றோ அர்ஜுனனும் இருந்தாதான் ஆயுதனுக்கு வலு உண்டு, ஆயுதம் இருந்தால் அர்ஜுனனுக்கு வலு உண்டு.
சரி. ஆ ஆ ஆ உண்மைதான் மாமா. ஆ மாமா, நாங்க சிறியவர் தவறு செய்து விட்டோம்,
சரி,
செய்து விட்டோம்.
நீங்க பெரியவர் மன்னிக்க வேண்டாம் மாமா.
நீங்க தான் மன்னிக்க வேண்டும்.
நான் மன்னிக்க முடியாது, நான் மன்னிக்க முடியாது.
ஆ
கட்டை மட்டும் அவுத்துடுறேன், இன்றைக்கு என்னால முடியாது.
ஆ ஆ
உன்னோட தேவையாளாக பத்தினி பாஞ்சாலி இருக்கின்றா, அவ அன்னைக்கு சாபம் விட்டுட்டு வந்தா.
ஆ சரி.
நான் இந்த உருவத்துல வந்த உங்களை பாண்டவரிடம் நான் சேர மாட்டேன், நான் வேற உருவத்துல தான் வந்து இந்த பாண்டவரோட சேரும் என்ற சக்தி சாபங்கள் எழுதி விட்டான்.
ஆ ஆ ஆ சரி
அந்த சாபங்கள் இன்றைக்கு நிறைவேறணும்.
சரி மாமா.
அதனால கட்டை மட்டும் அவுத்துடுறேன், நான் பாஞ்சாலி அழைச்சிட்டு வரேன், அப்புறம் மற்ற கதையை பேசிக்கலாம்.
ஆ மாமா கட்டை அவுத்து விடுங்கள் மாமா.
ஏழு கட்டை மட்டும் கட்டை மட்டும் அவுக்குறமா. கேளும் சபையார்களே, பகவான் பார்த்தார். பகவான் எப்படி பார்த்தான் என்றால், அன்று ஒரு நாளையிலே அந்த பாஞ்சாலியை அடி அடின்னு அடித்து சங்கு தோரிக்கு செல் என்று சொல்லி அடுத்து கானகத்தில் அடுத்து விரட்டி விட்டார்.
ஆமா,
அப்ப பாஞ்சாலி பகவானோட அரண்மனைக்கு வருகின்ற போது பகவான் அங்க அடக்கலம் கொடுத்து விட்டார். பகவான் அங்க அடக்கலம் கொடுக்கின்ற போது இது எப்படி பீமா அர்ஜுனன் வந்து காலை பிடிப்பார் என்று சொல்லி பஜரகண்ட உத்தரகண்ட இடமாக மாட்டி அங்க போய் கட்டில அகப்பட்டு விட்டார். அப்ப பகவான் பார்த்தான், ஐவரா அழிஞ்சு விட்டா பாரத போர் முடிஞ்சு விடும் அப்படின்னு சொல்லி கட்ட அவுத்து விட்டேன். அப்ப பார்த்தான் பகவான், பாஞ்சாலி உருவத்தில் வந்து நான் எப்பயும் சேர மாட்டேன், வேற உருவத்தில் தான் நான் வந்து சேருவேன் சொல்லிவிட்டான். அப்ப அந்த பாஞ்சாலி அம்மாளுக்கு வீர பாஞ்சாலியாக இன்றிலிருந்து அந்த அம்மா பாஞ்சாலி இல்ல வீர பாஞ்சாலியாக வந்து அந்த பாண்டவர் ஐவரும் காப்பதற்காக வீர பாஞ்சாலி வருவதாங்க. இன்று எத்தனையோ கதையில கண்ணன் சக்கரதால எத்தனையோ சூரனும் அடித்து பண்றான். இன்று கதையில கண்ணனால முடியாது என்று சொல்லி தங்கையை எப்படி சாபமிட்டுட்டு வந்தாலோ அதற்கு தங்க வீர பாஞ்சாலியாக வந்து அந்த சூரனை அடிக்கணும் அவன்று சொல்லி வீர பாஞ்சாலி சபைக்கு வருவதாங்க.